இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வழங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சில மாவட்டத்துக்கு வரல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம், உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. உங்களுக்கு விண்ணப்பிக்க தெரியலனா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்துக்கு எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் எல்லாமே நீங்கள் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நிராகரிக்க மாட்டாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை. அதே மாதிரி எக்ஸாமினேஷனே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் போக தேவையில்ல. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. நீ கொடுத்துருக்கிற தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதா, பூர்த்தி கரெக்டாக பூர்த்தி செஞ்சுக்கிறீங்களான்னு செக் பண்ணுவாங்க. எல்லாம் கரெக்டாக இருந்தால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இன்டர்வியூ எப்போ எதெல்லாம் கேட்பாங்கன்னா டென்த்து லெவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா மாதம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாபு முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ஜாபு, டெம்பரவரி கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு வாங்கிருங்க. விண்ணப்பிக்கும் வழிமுறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எப்படி ஏ டு இசட் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ புது வியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது மாதிரி பல தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப படிவம் விண்ணப்ப படிவம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் எட்டாவது மாதமே எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ரோ வீடியோ போடுறீங்கன்னா கண் ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடியல. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துக்குது. அது எந்த மாவட்டம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏ டு இசட் வரைக்கும் நான் சொல்கிறேன், வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிருங்க. ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. அது என்னென்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதுனா இந்த இடத்துல எழுதிங்க. எழுதிட்டு கேப் லெட்டரில் வந்து பார்த்திங்கன்னா எழுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய நேமோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட முகவரி, உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வசிக்கிறீங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதுங்க, ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இருப்பிட சான்றிதழ் வாங்க சொன்னாங்களா அதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். அப்போ ஆதார் கார்டில் இருக்க மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்றிதழ் கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள் நண்பா. உங்களோட டேட் ஆஃப் பர்த் எழுதுறீங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கம்ப்ளீட் ஆகிக்குதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்குங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டர் பாலினம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் ஆணா பெண்ணாங்கிறத கொடுத்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாதி மற்றும் உட்பிரிவு கேட்டிருக்காங்க பாருங்கள். வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட்டு. அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வச்சு அனுப்பணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த இடத்துல என்ன கம்யூனிட்டிங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. எழுதிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. நீங்கள் என்னங்கிறத கொடுங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிக் அடிச்சிக்கலாம். டிக் அடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற உதவியான்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. எக்ஸர்வீஸ் மேனான்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணியிடம் கோரும் கிராமம். நீங்கள் எந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்குதோ அந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ விண்ணப்பிக்கும் கிராமத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடம் மாவட்டம் வட்டம் மற்றும் கிராம விவரம்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருப்பிட மாவட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வசிக்கிறீங்களோ அந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிடச் சான்றிதழ் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிடச் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதோட இணைக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது வந்து இங்கே எந்த ஒன்று எழுதிக்கிங்க. நீங்கள் எந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு விவரம், உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுறதுக்கான தொடர்பு விவரம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுக்கு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிருங்க. மொபைல் நம்பர் எழுதிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கேட்குறாங்க. இந்த இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க பாருங்கள். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலாக இருந்தாலும் ஓகேன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாம்பு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைக்கிள் ஓட்டுறது தெரியுமான்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னு கொடுத்துக்குங்க. ஓட்ட தெரியல இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றவான்னு சொல்லி கேட்குறாங்க. பைக் ஓட்ட தெரியுமா, அதுக்கான லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்குதா, ஸ்கில் இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்குங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது வந்து முதல்ல இந்த இடத்துல எழுதிருங்க. அந்த லைசன்ஸ் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலிட்டி முடியுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அடுத்து விண்ணப்பதாரின் கையொப்பம்னு சொல்லிக்குது பாருங்கள், அது எழுதுங்க. எழுதிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் போட்டு நாலு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இந்த இடத்துல டேட்டு என்ன ஊரில் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த டேட்டு போட்டுட்டு அடுத்து வந்து கீழே பாருங்கள், பெறுநர் வந்து பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வட்டாட்சியர் நீ எந்த வட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த வட்டம் விழுப்புரம் மாவட்டம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்குது. அதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக அமையும்.
அடுத்து வந்து பாருங்கள், ஒரு சில நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டென்த்து பாஸு அப்படி இல்லைன்னா ஃபெயிலாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதர தகுதி கேட்டிருக்காங்க பாருங்கள். விண்ணப்பத்தார் வந்து பார்த்தீங்கன்னா அதே வட்டத்தை சேர்ந்தவராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிழையின்றி எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தார் சம்மந்தப்பட்ட வட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் அதே வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக வசிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த கிராமத்தில் வேகன்சி இருக்குதோ அந்த கிராமத்தோடைய யார் வசிக்கிறாங்களோ அவங்க என்ன வச்சா அவங்களுக்கு முன்னுரிமை சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அனைத்து பிரிவுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதர வகுப்பு ஓசி கம்யூனிட்டி முப்பத்தி ரெண்டாம், அதற்கு எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இயர்ஸ் கொடுக்குறாங்க ஓசி கம்யூனிட்டியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் எப்படி பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறேன். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் குரோமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு லிங்க் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் கிளிக் பண்ணிக்கலாம். ஆட்கள் சேர்ப்புன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிரப்புறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது தாலுக்கா. அந்த அஞ்சு தாலுக்காவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி. மொத்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று நினைக்கிறேன். ஒரு வட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. கிளிக் பண்ணிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பெறப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. எழுதுதல் திறனறி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பத்தாம், நேர்முக தேர்வு பத்து பதினொன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு முப்பத்தாயிரத்தி நூறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டாச்சிபுரம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.